Hi guys, welcome to Muppadai Training Academy. So S I எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து தங்களுடைய ப்ரிப்பரேஷனை இன்னும் ஒத்தி போடாம தீவிரமா இறங்கணும். ஸோ அதற்கான முதலடியா இன்னைக்கு நாங்கள் வந்து எஸ்ஐக்கான ப்ளூ பிரிண்ட், அதாவது வந்து கடந்த வருடங்களில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி இந்த வருடம் எந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவை கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ கடந்த ரெண்டு வருடங்கள்ல என்னென்னலாம் மிஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் இந்த வருடம் வந்து மிஸ் பண்ணாம ஸோ இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க ஆட்டோமேட்டிக்கா. ஸோ கொஸ்டின் பேப்பருடைய அனாலிசிஸ் போட்டு அந்த ப்ளூ பிரிண்ட் எல்லாம் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ டைட்டிலே அதுதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஐ தேர்வை சுலபமாக எதிர்கொள்ள தேர்விற்கான ப்ளூ பிரிண்ட் இதோ, நல்லா படிங்க, எஸ்ஐ ஆகுங்க, இதுதான். ஸோ அதுக்கு முன்னாடி எங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ளூ பிரிண்ட் ரொம்ப நேரம் பேசிட்டீங்க சார், ப்ளூ பிரிண்ட் ரிலீஸ் பண்ணுங்க, நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. ஸோ வெயிட் பண்ணுங்க, பிடிஎஃப் ஷோ பண்றேன், அந்த ப்ளூ பிரிண்ட்டை பார்க்கறதுக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஓகே கைஸ், இதுதான் வந்து எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து நாங்க அனலைஸ் பண்ணி எடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பருடைய ப்ளூ பிரிண்ட். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கு இந்த மாதிரி நீங்க ஒரு கொஸ்டின் ஸ்ட்ரென்த் உள்ள சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ ப்ளூ பிரிண்ட்டை ஒண்ணுக்கு ரெண்டு முறை தெளிவா பார்த்துக்கோங்க, தெளிவா கொடுத்துருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் சயின்ஸை வந்து நாங்கள் மூணா பிரிச்சிருக்கோம். அதாவது வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு பிரிச்சிருக்கோம். ஸோ மாடல் கொஸ்டின் பேப்பர்ல அவங்க என்ன கொஸ்டின் ஸ்ட்ரென்த் சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்ல என்ன கொஸ்டின் ஸ்ட்ரென்த்தான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது எப்படி மாறி இருக்கு அப்படின்றத தான் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இதை பார்க்கும் பொழுது இந்த சப்ஜெக்ட்டுக்கு சயின்ஸ்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லா ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்கணும். அதாவது எப்படி படிக்கணும்னா படிச்சது மறக்க கூடாது, அப்படி படிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் இயற்பியல் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மாடல் கொஸ்டின் பேப்பர்ல பத்து கேள்வி கேட்கறதா சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினோரு கேள்வி கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பன்னெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. பிசிக்ஸ் அதாவது அவுட் ஆஃப் எயிட்டி எண்பது கேள்விகள்ல பதினோரு கேள்விகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பன்னெண்டு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு கேள்வி கேட்பாங்களா சார் ஒன்னு அதிகரிச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க. சோ கொஸ்டின் ஆசிலேஷன் இப்படிதான் இருக்கும், பதினொன்னு பன்னெண்டு பதினொன்னு பன்னெண்டுலேயே ஆசிலேட் ஆயிட்டு வரும். சோ பிசிக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டு கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கீழே எழுதி போற ரெட் கலர் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிசிக்ஸ்ல பன்னிரெண்டு கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பிசிக்ஸ் தான் சயின்ஸ்ல இரண்டாவது அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு பாடம். அப்ப கெமிஸ்ட்ரி, வேதியியல், வேதியியல் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்ல அஞ்சு கேட்கறேன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல அஞ்சு கேட்டுட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாக்குறதுக்கு ஒரு நாலு அஞ்சு கேள்வி வந்தது போல இருக்கும். ஆனா எக்ஸாக்டா எத்தனை கேள்வினா மூணு கேள்விகள் தான் வேதியியல்ல கேட்கப்பட்டிருக்கு. அந்த மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு கேள்வி கெமிஸ்ட்ரி மாதிரியே இருந்தாலும் அது எதுல சேருதுன்னு பாத்தீங்கன்னா பயாலஜில தான் சேருது. சோ அது அதனால அதுக்கு பிரிச்சு கொடுத்துச்சு. அப்ப கெமிஸ்ட்ரியினுடைய வைட்டேஜ் வந்து ரொம்ப கம்மி தான். சோ அப்ப அதனுடைய ரேஞ்சுமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிலேட் ஆயிட்டே தான் இருக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீ கெமிஸ்ட்ரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம். ஆனா கெமிஸ்ட்ரியில எவ்வளவு கொஸ்டின்ஸ் தான் வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து அல்லது நாலு கேள்விகள் தான் வரும். கெமிஸ்ட்ரியில எத்தனை கேள்விகள் வரும்? ஐந்து அல்லது நாலு கேள்விகள் தான் வரும். சோ கெமிஸ்ட்ரியுடைய நிலவரம் இப்படிதான் இருக்கு. அடுத்தது பயாலஜி, உயிரியல். உயிரியல் வந்து பாத்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர்ல பதினஞ்சு கேள்விகள் கேட்கறதா சொன்னாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல பதிமூணு கேள்விகள் தான் கேட்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா பதினாறு கேள்விகள். அதாவது இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிக அளவு கேள்விகள் இடம்பெற்ற ஒரு பாடம் அப்படின்னா உயிரியல் தான். அப்ப உயிரியல்ல மட்டுமே பதினாறு கேள்விகள் கிட்டத்தட்ட இடம்பெற்றிருக்கு எண்பது கேள்விகளுக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுகளையும் இந்த கேள்வி பதினைந்து அல்லது அதற்கு மேல், பதினைந்து அல்லது பதினாறுன்னு வச்சுப்போமே. சோ அத்தனை கேள்விகள் வருவதற்கான எதிரொலிப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்ல. அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பிசிக்ஸ் ஒரு பன்னெண்டு கேள்வி, கெமிஸ்ட்ரி ஒரு அஞ்சு கேள்வி, பயாலஜி ஒரு பதினஞ்சு கேள்வி வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கிறதுனால நீங்க சயின்ஸை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா பயாலஜிக்கு தான். சயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதிக இம்பார்ட்டன்ஸ் பயாலஜிக்கு. அதாவது பயாலஜி மறக்கவே கூடாது, அந்த அளவுக்கு கொடுத்து படிக்கணும். ஸோ பயாலஜிக்கு அடுத்தது எந்த சப்ஜெக்ட் இம்பார்ட்டன்ஸ்னா பிசிக்ஸ். பிசிக்ஸ்க்கு அடுத்தது நீ மூணாவதா கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் கெமிஸ்ட்ரி. அப்போ பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதுதான் உன்னுடைய ஆர்டரா இருக்கணும். சோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது சோஷியல் சயின்ஸ் பார்த்தலாம். கரண்ட் அஃபேர் லாஸ்டா சொல்றேன். சமூக அறிவியல் பாடப்பிரிவுகள். சமூக அறிவியல்ல நான்கு பாடங்கள் இருக்கு. வரலாறு, புவியியல், அரசியல் அமைப்பு, பொருளாதாரம். எல்லாருக்குமே தெரியும். History, geography, polity, economics. So இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி ஷியாரா பாருங்களேன், தொடர்ந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்லயும் பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் பத்து. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் ஹிஸ்டரியில இருந்து பத்து கேள்விகள் கேட்கப்படும். ஹிஸ்டரினா ரொம்பலாம் இல்லம்மா, அவங்க வந்து சிக்ஸ்த், நைன்த், டென்த் இதுதான் மேக்ஸிமம் கவர் பண்ணிருக்காங்க. சோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுல் ஃபோக்கஸோட படி. அப்ப ஹிஸ்டரியில எல்லா வருடமும் பத்து கேள்விகள் சாலிடா கேட்கப்படுது. எண்பது கேள்விகள்ல பத்து கேள்விகள் ஹிஸ்டரி. ஓகேவா? ஜியாகிரபி மாடல் கொஸ்டின் பேப்பர்ல பத்து கேட்கிறேன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல ஒன்பது கேள்விகள் கேட்கப்பட்டுடுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாருங்க, பயாலஜிக்கு அடுத்து முக்கியத்துவம் உள்ள சப்ஜெக்டா ஜியாகிரபி மாறிடுச்சு. இத்தனைக்கும் டென்த் ஜியாகிரபி படிச்சிருந்தாலே நல்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டென்த் ஜியாகிரபி இது படிச்சிருந்தாலே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீ கவர் பண்ற மாதிரி. பெரும்பாலும் geography question ninth and tenth base பண்ணி தான் இருந்திருக்கு. அப்படி ஜியாகிரபி படிக்கும் போது நைன்த்தையும் டென்த்தையும் நல்லா கான்செப்டா இறங்கி படிச்சு ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சப்ஜெக்டா ஜியாகிரபி மாறிடுச்சு. அப்ப ஜியாகிரபி தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்கு சோசியல் சயின்ஸ்லேயே. சரி, அடுத்தது அரசியல் அமைப்பு. மாடல் கொஸ்டின் பேப்பர்ல பத்து, ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல ஒரு பத்து, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினோரு கேள்விகள் கேட்கப்படுது. அப்ப இதுவுமே பத்து பத்துன்னு அந்த மாதிரி ஒரு ஆசிலேஷன் மூலே இருக்கு. சோ பதினோரு கேள்விகள் எதுல கேட்கப்பட்டிருக்கு? ஜாகிர சாரி பாலிட்டியில கேட்கப்பட்டிருக்கு. பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ் மாடல் கொஸ்டின் பேப்பர்ல அஞ்சு கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ஆறு கொஸ்டின் கேட்கப்பட்டுச்சு. ஆனா தற்போது நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்வுல நான்கு கேள்விகள் தான் கேட்கப்பட்டது. அப்போ ஜாகிரபியினுடைய சாரி எக்கனாமிக்ஸ் உடைய ஆசிலேஷன் இருக்கு. சோ இந்த வருடம் நம்ம எதிர்பார்க்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு கொஸ்டின் அல்லது ஆறு கொஸ்டின். எதுல? எக்கனாமிக்ஸ்ல. பாலிட்டியில பத்து அல்லது பதினோரு கேள்விகள் எதிர்பார்க்கலாம். ஜாகிரபி பதினோரு அல்லது பன்னெண்டு கேள்விகள் எதிர்பார்க்கலாம். வரலாறு வழக்கம் போல பத்து கேள்விகள் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? அப்ப சமூக அறிவியல் பாடப்பிரிவுகள்ல இவர்கள் அனைவருமே முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். இந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்ல யார் யாரை எப்படி எப்படி படிக்கணும்ன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல யார முதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா ஜாகிரபி. ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் பிரியாரிட்டி யாருக்கு கொடுக்கணும்? ஜாகிரபி. ஜாகிரபி தான் இந்த முறை இல்ல, வருஷா வருஷம் பிசி தேர்வுகளாகட்டும் அனைத்து தேர்வுகளாகட்டும் அதுல ஒரு வைட்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நல்லாவே இருக்கு. சோ இப்போ ஃபர்ஸ்ட் பொசிஷன் யாருக்கு இருக்குன்னா ஜாகிரபிக்கு இருக்கு. சோ ரெண்டாவது பொசிஷன் வந்து நீ யாருக்கு கொடுக்கணும்னா ஹிஸ்டரி. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் நல்லா உன்னிப்பா தெளிவா படிக்கணும். புக்ல என்னதான் ஸ்டாஃபே நடத்தினாலும் நீ புக்ல படிக்கணும். எக்கனாமிக்ஸ் இது வந்து மூணாவது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோ. நாலாவது பாலிட்டி கொடுத்துக்கோ. ஏன் சார் பாலிட்டியோட கொஸ்டின்ஸ் அதிகமா தானே இருக்குன்னா, இது ரெண்டுத்துலயே மேக்ஸிமம் கொஸ்டின் நீ கவர் பண்றேன். இந்த எக்கனாமிக்ஸ் ஏன் நான் படிக்க சொல்றேன்னா, இது படிக்க கூட வேண்டாம். இப்ப நம்ம இன்ஸ்டியூட் எடுத்துக்கிட்டீங்கன்னா விக்னேஷ் சார் வீடியோ போடுறாரு. சோ அந்த வீடியோஸ் பார்த்தாலே எக்கனாமிக்ஸ் ஐடியாஸ் கிடைச்சிடும். அப்ப எக்கனாமிக்ஸ் நடத்துவதை காது கொடுத்து கேளுங்க ஒழுங்கா. படிக்கிறது போது அப்பதான் அது ஈஸியா மாறும். அப்ப எக்கனாமிக்ஸ் வந்து நீ கிளாஸை கவனிச்சுட்டு படிக்க ஆரம்பி, அப்பதான் அது ஈஸியா இருக்கும். சோ எக்கனாமிக்ஸ் வந்து மூன்றாவது பொசிஷன். நாலாவது பொசிஷன் வந்து பாலிட்டிக். இவங்களை படிக்க வேணாம்னு சொல்லல, கடைசியா கொஞ்சம் தெள்ள தெளிவா படிங்க. ஏன்னா இதுல நிறைய மனப்பாடம் பண்ண வேண்டிய ஃபேக்ட்ஸ் இருக்கு. இவங்கெல்லாம் படிக்கும் போது கூட கதையா இருக்கும். ஆனா இவங்களை படிச்சு கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி ஆகணும். அப்படியாப்பட்டவங்க ஒருத்தர். அதனால இவங்களுக்கு கொஞ்சம் நாலாவது இடத்துக்கு ஒதுக்கி நல்லபடியா படி, மூச்சு விடாம நல்லா உட்காந்து உருப்படியா படி. யாரு? நம்ம அரசியல் அமைப்பு. ஓகேவா? நிறைய நிகழ்ச்சிகள் நம்மளுடைய நடப்பு நிகழ்வுகளோட சம்பந்தப்படுத்தி படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். சோ இந்த மாதிரி சோசியல் சயின்ஸை பிரிச்சுக்கோ. அடுத்தது கரண்ட் அஃபேர். சோ கரண்ட் அஃபேரை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாடல் கொஸ்டின் பேப்பர்ல பாஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல பதினாறு, இந்த கொஸ்டின் பேப்பர்ல பதினொன்னு. சோ கரண்ட் அஃபேர் அப்படியே ஆசிலேஷன் மூவ் தான். சோ இதுலயுமே நிறைய விஷயங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம நினைப்போம். பட் அது ஆர்டிகல் அந்த சம்பந்தப்பட்ட that means பாலிட்டியோட ரிலேட் பண்ற மாதிரி எக்கனாமிக்ஸோட ரிலேட் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம புக்கிலே இருக்கு. அதனால அதோட தான் சேர்த்துட்டேன். சோ எண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினோரு கரண்ட் அஃபேர் கொஸ்டின்ஸ் தான் திட்டத்தட்ட தெல்ல தெளிவாக கேட்கப்பட்டிருக்கு. சோ அப்ப இந்த வருடமும் நமக்கு கரண்ட் அஃபேர் பதினொன்னு அல்லது பனிரெண்டு கேள்விகள் கேட்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்ல. கரண்ட் அஃபேர் அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு ஐயோ நான் அதை படிக்கணுமா இதை படிக்கணுமா, நீ எதையும் படிக்காதீங்க. நாங்களே ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்றோம் மந்த்லி மந்த்லி. இப்போ ஜான்வரி மந்த்னா ஒரு பிடிஎஃப், பிப்ரவரி மந்த்னா ஒரு பிடிஎஃப், அந்த மாதிரி நாங்கள் ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அது எப்படின்னா பேப்பர் கட்டிங்ஸ் வச்சு நாங்கள் தரோம். ஏன்னா பேப்பர் நியூஸ் தான் ரொம்ப முக்கியம். நீ இறங்கி டெப்த்தாக படிக்கிற அளவுக்குலாம் கரண்ட் அஃபேர் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயமா தான் இருக்கு கரண்ட் அஃபேர். ஸோ இவங்கலாம் யாரு, இவங்கன்னா யாரு, இந்த ஆர்கனைசேஷன் எங்க இருக்கு, இது எங்க இருக்கு, இப்படின்னு தான் சிம்பிளா கேட்கறாங்க. உன்னை இறங்கி இவங்க வந்தாங்களே, அதுக்கு பண்ணாங்களே, எதுக்கு போனாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் உன்னை கேட்கலாம். அப்போ ரொம்ப சிம்பிளா தான் நடப்பு நிகழ்வுகள் இருக்கு. அப்ப நடப்பு நிகழ்வுகளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி படிச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளா பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இரு, அவ்வளவுதான் முக்கியம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே பாருங்க.
இது உங்களுடைய ப்ளூ பிரிண்ட். ஸோ எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நோட்டை போடுறீங்க, எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்னா உடனே பிடிஎஃப் அட்டாச் பண்ணுங்க சார், நான் பிரிண்ட் எடுத்துக்கிறேன். பிரிண்ட் எடுத்தா நீ எங்கேயோ தூக்கி போய் போடுவேன். ஒரு நோட்டு நீ எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறனா அந்த நோட்ல எடுத்து இந்த சப்ஜெக்டை எழுதி வை. அப்பதான் உனக்கு அதை படிக்கணும், இப்படிதான் படிக்கணும், இப்படிதான் படிக்கணும்னு அந்த எண்ணம் வந்து தூண்டுதலாவே இருந்துகிட்டு இருக்கும். ஸோ உங்களுடைய மனது எப்போ உன்னை தூண்ட ஆரம்பிக்குதோ அப்பதான் நீ படிக்க ஆரம்பிப்ப ஒழுங்கா. ஸோ நல்லபடியா படி, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி எஸ்ஐ ஆவதற்கு எங்கள் பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.